சூப்பரான ஒரு டிப்ஸோட கோதுமை மாவு புட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நல்ல ஒரு உதிரி உதிரியாக இருக்கக்கூடிய புட்டும் அதுக்கப்புறமா வறுத்து அரைச்ச சிக்கன் குழம்பு ரெண்டுமே நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். வாங்க பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் நிவியா ஃபுட் மேக்கரில் கோதுமை மாவு புட்டும் வறுத்தரைச்ச கோழி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு ரெசிபியுமே நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். எல்லாரும் ஈஸியாக பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு மெத்தடில் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் வாங்க. அதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அகலமான கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நீங்கள் யூஸ்வலாக வீட்டில் என்ன இது சமைக்கிறீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் நல்லா பச்சை பச்சைன்னு இருக்கிற கருவேப்பிலையை சேர்த்துக்கிட்டு அது நல்லா பொரிஞ்ச உடனே இன்றைக்கி நான் வந்து ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கன் சேர்த்துருக்கேன். சிக்கன் வந்து நீங்கள் எலும்பு இருக்க சிக்கன், எலும்பு இல்லாத சிக்கன், இல்லைனா நீங்கள் லெக் பீஸ் உங்களுக்கு இல்லை விங்ஸ் உங்களுக்கு என்ன போட்டு நீங்கள் வந்து குக் பண்ணணும்னு வாங்கியிருக்கீங்களோ அந்த மாதிரி உள்ள சிக்கன்லாம் சேர்த்துக்கலாம். இதுதான் சேர்க்கணும் அப்படின்னு கிடையாது. இந்த மாதிரி நல்லா எண்ணெயிலேயே சுருள சுருள இந்த மாதிரி நல்லா பெரட்டி விடுங்க. இப்போ கொஞ்ச நேரம் எண்ணெயில் வந்து கொஞ்சம் நல்லா சூடு வந்து நல்லா பொரிஞ்சிட்டு இருக்கும்போது ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இந்த சிக்கனுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அந்த அளவுக்கு கல் உப்பு, நான் ஒரு கால் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா மறுபடியும் கலந்து விடுங்க. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், இந்த ஹீட்டில் வந்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண சிக்கன்லேருந்து லைட் லைட்டாக தண்ணி வர ஆரம்பிக்கும். அந்தளவுக்கு சிக்கனில் வந்து சூடு வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா பாதி எலுமிச்சம்பழத்தை எடுத்து அதையும் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம். எலுமிச்சம்பழத்தை ஃபஸ்ட்டே சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணும்போது சிக்கன் நல்லா வந்து அப்படியே பஞ்சு மாதிரி வெந்துடும். அதுக்காக தான் அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ரெண்டு கிளாஸ் தண்ணி வச்சு ஒரு அடுப்பில் நல்லா வந்து நம்ம வேக வைக்க போகிறோம். அது வெந்துட்டுருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா நல்லா வந்து சிக்கன் முக்கால் பக்குவத்துக்கு நல்லா வேக வைக்க வைக்க போகிறோம். அதுக்கு நல்லா இந்த மாதிரி தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி ஈக்குவலாக மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ சிக்கன் வெந்துட்டுருக்கு. நம்ம இன்னொரு அடுப்பில் ஒரு சின்னதாக பாத்திரம் வச்சுட்டு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ரெண்டுலேருந்து மூணு சின்ன சைஸ் அளவுக்கு பட்டை, நாலு கிராம்பு, கொஞ்சமாக ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம். சோம்பு வந்து கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வந்து நல்லா எண்ணெயிலே வந்து அது நல்லா டப டபன்னு நல்லா பொரியணும். அந்த மாதிரி பொரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம இதில் ரெடி பண்ண போகிறோம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா, அதுக்கப்புறமா ஒரு விரல் சைஸு இஞ்சி எடுத்து தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பூண்டு பற்கள். நம்ம கோழி குழம்புலாம் செய்யும்போது பூண்டு கொஞ்சம் நல்லா அதிகமாக போடுவோம், நல்லாயிருக்கும். அதுக்காக அந்த மாதிரி நான் சேர்த்துருந்தேன். இப்போ இதில் ஒரு பெரிய சைஸான ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணிவிட்டு நான் போட்டுக்கிட்டேன். சப்போஸ் உங்களுக்கு வீட்டில் சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா அதில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை தோல் எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி நல்லா வந்து சுருள சுருள நல்லா வதக்கி விட போகிறேன்.
இப்போ இந்த மாதிரி வதங்கிட்டு இருக்க இந்த மாதிரி டயங்களில் நம்ம இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விடலாம். இப்போ நமக்கு ஏற்கனவே சேர்த்துருந்தது நம்மளோட சீரகம், சோம்பு, அந்த ஸ்பைசஸ் ஐட்டங்கள் எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. அதனால தான் நம்ம வெங்காயம் சேர்த்து இந்த மாதிரி கொத்தமல்லி புதினாவையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுட்ருக்கோம். இப்போ நான் அடுப்பை ரொம்ப கம்மி பண்ணிட்டு தான் மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ ஒரு நார்மலான சைஸுக்கு இருக்க தக்காளி ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிட்டேன். முக்கால் கிலோ ஒரு கிலோ சிக்கன் எடுத்திங்கன்னா ரெண்டு தக்காளி கரெக்டாக இருக்கும். அதை விட கம்மியாக எடுத்திங்கன்னா தக்காளி குறைச்சிக்கோங்க. கூட எடுத்து செஞ்சிங்கனாலும் தக்காளி ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மற்ற பொருட்களையும் அதே மாதிரி தான் ஜாஸ்தி பண்ணிக்கலாம், குறைச்சி பண்ணிக்கலாம். நம்ம எடுக்கிற அளவுக்கு குவான்டிட்டி சிக்கனை பொறுத்து. இப்போ அது நல்லா வதங்கிருச்சு. அடுப்பை நல்லா ஆற வதங்கினதுக்கப்புறமா ஆற வச்சுருக்கேன். ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்க போகிறேன். இப்போ நம்ம சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் முதல் சிக்கனில் போட்டு வேக வச்சேன், ஆனாலும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா இது மஞ்சத்தூளும் சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். மற்றதுக்கெல்லாம் வந்து நம்ம அரைச்ச விழுதுகள் சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு தனி மல்லித்தூள் இல்லை, வீட்டில் போடுற குழம்பு மல்லி தான் இருக்குது, மல்லிப்பொடி தான் இருக்குது அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்து விட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்க விடுங்க. இந்த பச்சை வாசமெல்லாம் நல்லா போகட்டும். இப்போ நல்லா சிக்கன் கூட எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம வறுத்ததெல்லாம் நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டேன். அந்த விழுதுகளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் உள்ளதையும் நல்லா கழுவிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு கலந்து விடும்போது உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு தண்ணி பக்குவம் இருக்குன்னு. மேக்ஸிமம் வந்து சிக்கன் குழம்பு கொஞ்சம் கெட்டியாக வச்சா நல்லாயிருக்கும், ரொம்ப தண்ணியாக வைக்கிறத விட. இப்போ நாட்டுக்கோழி இதெல்லாம் நம்ம சமைக்கிறோம் அப்படின்னா நல்லா தண்ணியாக இருந்தாலும் ஒரு டேஸ்ட் இருக்கும். இந்த சிக்கனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இந்த மாதிரி கெட்டியாக தான் குழம்பு இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ மேலே வந்து இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவருக்காக கொத்தமல்லி இலைகளை கட் பண்ணிவிட்டு தூவிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் பத்தாமல் இருக்குது, அதனால் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ் உப்பு காரம் இது எல்லாமே உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்றது மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். மற்ற பொருட்கள் மட்டும்தான் அப்படியே போட போகிறோம். இப்போ அந்த ஆனியனோட ஃப்ளேவர் வரதுக்காண்டி ஒரு ஆனியனை இந்த மாதிரி நம்மளோட லைட்டாக இதில் இதெல்லாம் கட் பண்ணிட்டு போட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறமா மூடி போட்டு வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ஒரு சூப்பராக வறுத்து அரைச்ச சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த குழம்பு வந்து நிச்சயமாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதை நீங்கள் கிரேவியாக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா தண்ணியை கொஞ்சம் குறைச்சிட்டு நீங்கள் நல்லா பெரட்டிட்டு ஒரு கிரேவி மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அடுத்து புட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ ஒரு அகலமான ஒரு பிளேட்டில் ஒரு கப்பளவுக்கு நல்லா சலிச்செடுத்த கோதுமை மாவு, இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் அரிசி மாவு இல்லை ராகி மாவெல்லாம் புட்டு செய்வீங்க இல்லையா, அதுக்கு எப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி எடுத்து எடுத்து புட்டு செய்வோம் இல்லை, அதே மாதிரி தான் இதுக்கும் ஃபஸ்ட்டு நம்ம கலந்துக்க போகிறோம். இப்போ ராகி மாவு அரிசி மாவை விட இந்த கோதுமை மாவு வந்து கொஞ்சம் பிசு பிசுப்பு நம்ம கையில் ஒட்டும். அதுக்கு தான் நம்ம ஒரு சூப்பரான டிப்ஸு வந்து உள்ளே சொல்லியிருக்கோம். அதுக்காக ரொம்ப தண்ணி சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து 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 இந்த மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு விரலெல்லாம் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம பொறுமையாக அப்படியே கலந்துக்கலாம். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக தான் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி தான் நமக்கு மாவு வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்க முடியும். உங்களுக்கு பார்க்கும்போது எப்படி இருக்கும், இப்போ உருண்டை உருண்டையாக இருக்கிற மாதிரி இருக்கா, இந்த மாதிரி இருக்கும். புட்டு மாவு எப்போவுமே நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். அதுக்கு தான் ஒரு சின்ன ஒரு டிப்ஸை இப்போ நான் வந்து சொல்ல போகிறேன். இப்போ மாவு இந்த மாதிரி இருக்குல்ல, ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா காஞ்ச மாதிரி ஆயிரும். அப்போ வந்து நல்லா ஈரமே இல்லாத மிக்சி ஜாரில் இதை அப்படியே போட்டுட்டு ஒரே ஒரு சுத்து மட்டும் அரைச்சிக்கலாம். ரொம்ப நேரம் போட்டுறக்கூடாது, அப்புறம் மாவெல்லாம் ஒன்றா திரண்டுட்டு சப்பாத்தி மாவு மாதிரி வரும், அதாவது சுற்றிக்கிட்டு வந்துடும். ஒரு திரு திருகுனிங்கன்னா அந்த மாதிரி அப்படியே பூ மாதிரி வந்துடும். இப்போ நம்ம அதை மறுபடியும் பிளேட்டில் கொட்டிட்டு இப்போ எடுத்து பார்த்தோன்னா இப்போ புட்டு மாவு பக்குவத்துக்கு இருக்குது. இப்போ ஒரு மூடி தேங்காய் துருவி ரெடியாக வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி புட்டு குழலில் எதுவும் பண்ணாமல் தேங்காய் எடுத்தேன் பார்த்தீங்களா, அந்த கொட்டாங்குச்சியில் தான் இன்றைக்கி நம்ம புட்டு வைக்க போகிறோம். இப்போ அதை நல்லா சுத்தம் பண்ணி வச்சுட்டு அதில் ஃபஸ்ட்டு தேங்காய் பூ, அதுக்கப்புறமா கோதுமை மாவு, மறுபடியும் தேங்காய் பூ, மறுபடியும் கோதுமை மாவு, இந்த மாதிரி அது எந்த அளவுக்கு கொள்ளளவு இருக்கோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறமா போட்டு அமுத்திடக்கூடாது, மேலே அப்படியே பூ போல் தூவணும். அப்படியே லைட் லைட்டாக தூவினா தான் நமக்கு வந்து புட்டு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா வந்து அப்படியே பஞ்ச் பச பச பசன்னு நல்லா இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி கல் மாதிரி ஆகிடும். புட்டு மேக்ஸிமம் எந்த புட்டாக இருந்தாலுமே சூடாக சாப்பிட தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆறிடுச்சுன்னா அது ஒரு மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வந்து இந்த மாதிரி நம்ம அமுத்தாமல் இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம்னா இட்லி பாத்திரத்தில் வச்சு தான் நான் வந்து வேக வைக்க போகிறேன். இட்லி பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு மேலே வந்து இட்லி தட்டு வச்சுட்டேன். அதில் ஒரு மூணு மூணு ஃபஸ்ட்டு வச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம், மூணு நிமிஷம் டு அஞ்சு நிமிஷம் இருந்தாலே போதும், அதிலே வெந்துடும். இப்போ எடுத்தோன்னா அப்படியே ஆவி பறக்க பறக்க கோதுமை மாவு புட்டு ரெடி. அதுவும் நம்ம இந்த மாதிரி கொட்டாங்குச்சியில் வச்சு பண்ணும்போது ரொம்ப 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 நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு பிளேட்டில் எடுத்து நம்ம வந்து மாற்றிக்கலாம். ரொம்ப ஒரு சூப்பராக டக்குன்னு ஒரு புட்டு ரெடி பண்ணிடலாம். ஈஸி தான், எல்லாருமே பண்ணிடலாம். இது காலையில் குழந்தைங்களுக்கு நாட்டு சர்க்கரையெல்லாம் போட்டு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இல்லை நீங்கள் உங்களுக்கு வந்து கடலைக்கறி பிடிக்குமா, இல்லைன்னா வேறு குருமா பிடிக்குமா, என்ன உங்களுக்கு வச்சு சாப்பிட பிடிக்குமோ அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாம். இதை வந்து சூப்பராக இந்த மாதிரி ஆவி பறக்க பறக்க புட்டு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சுக்கிறேன்.
கொஞ்சம் கூட அதில் ஒட்டவே இல்லை பாருங்கள். எவ்வளோ சூப்பராக ஒட்டாமல் அப்படியே நம்ம எப்படி எந்த ஷேப்புக்கு நம்ம வச்சோமோ அது அப்படியே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஈஸியாக பண்ணக்கூடிய புட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாவு பிசைகிறதுக்கு அதில் ஒரு ரொம்ப போ ரொம்ப உதிரி உதிரியாக பிசைய முடியாது அப்படின்னு நிறைய பேர் பண்ணுறதில்ல. அவங்களுக்கெல்லாம் ஒரு சூப்பரான டிப்ஸோட இந்த இந்த புட்டு எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நிச்சயமாக ரெண்டு ரெசிபியும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபியில் மீட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.